எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய தியானத்திற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி ரோமருக்கு எழுதின நிருபம் 16ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தை பாருங்கள். உங்கள் கீழ்ப்படிதல் யாவருக்கும் தெரிய வந்திருக்கிறது, ஆகையால் உங்களை குறித்து சந்தோஷப்படுகிறேன். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆவிக்குரிய வாழ்க்கையில நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று நம்மை அடையாளப்படுத்துவதே கீழ்ப்படிதல் உள்ள வாழ்க்கை. நல்லா கவனிங்க, கீழ்ப்படிதல் இல்லாத கிறிஸ்தவ வாழ்க்கையே கிடையாதுங்க. ஆதாம் கீழ்ப்படியாமல் போனான். தேவனை முகமுகமாய் தரிசிக்கிற ஆசீர்வாதத்தை இழந்து விட்டான். மரணமே இல்லாத வாழ்க்கையோடு தேவனால் சிருஷ்டிக்கப்பட்ட அவன் மரணிக்கும்படியான ஒரு சாபத்துக்குள்ள தள்ளப்பட்டான். ஆவிக்குரிய வாழ்க்கையில கீழ்ப்படியாமை என்பது அநேக நன்மைகளை தடுக்கிறது. சவுல் ராஜாவுடைய கீழ்ப்படியாம பாருங்க, அவன் ராஜாவா இராதபடி அவனை புறக்கணித்தது என்று சொல்லி பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு உங்களுக்குள்ள கீழ்ப்படிதல் இருக்கா? இந்த காலத்தில் உள்ள விசுவாச பிள்ளைகள், வாலிபர்கள், பெரியவர்கள் யாருமே கீழ்ப்படிய மாட்டேங்கிறாங்க. எனக்கு தெரியும், நீங்க யாரும் எனக்கு புத்தி சொல்ல வேண்டாம், நான் பைபிள் வாசிப்பேன், நான் ஜெபம் பண்ணுவேன், கர்த்தர் பார்த்துக்கிடுவார். பாருங்க, இது எதை காண்பிக்கிறது? ஒரு ஆணவத்துக்கு அடையாளத்தை காண்பிக்கிறது. நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள் என்று சொன்னால் ஏன் ஆணவம் உள்ளவர்களா இருக்கணும்? அன்புள்ளவர்களா இருங்க. உங்களை மற்றவங்க புரிஞ்சுக்கிடலை, உங்களை மற்றவங்க தப்பா பேசுறாங்க, பிரைஸ் the Lord, அப்படியாக்கா, சரிக்கா, சரி ஜெபம் பண்ணிடுங்க, கர்த்தர் ஆசீர்வதிப்பார். தாழ்மையா விட்டு கொடுத்துட்டு போக பழகுங்க. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் கீழ்ப்படிதல் எல்லாருக்கும் தெரியணும். ஆனா இன்றைக்குள்ள கிறிஸ்தவ விசுவாசிகளை நீங்க கவனிச்சு பாருங்க, யாருக்கும் நான் சாட்சியா வாழணும்னு அவசியம் இல்லை, நான் ஆண்டவருக்கு முன்னாடி உண்மையா இருந்தா போதும். அப்ப நீ கிறிஸ்தவனே இல்லையே. யா, Christian life is a candle லைஃப்னு சொல்லுவாங்க. ஒரு மெழுகுவர்த்தியை பொருத்தி வைங்க, அது மற்றவர்களுக்கு வெளிச்சத்தை கொடுத்துட்டு தன்னை தானே அழித்து கொள்ளும். Christian life is a candle life. கிறிஸ்தவ வாழ்க்கைங்கிறது மற்றவர்களுக்கு பிரயோஜனமா வாழ்றதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. ஆனா இன்னைக்கு நீங்க என்ன சொல்றீங்க? யார் என்னை குறித்து சாட்சி கொடுக்க வேண்டாம், யார் என்னை குறித்து சர்டிபிகேட் கொடுக்க வேண்டாம், நான் என் மனசுக்கு எப்படி தெரியும் எப்படி வாழ்றேன்னு. யாருக்காக வாழ போறீங்க? யாருக்கு மத்தியில வாழ போறீங்க? எதுக்கு வாழ போறீங்க? அவங்க கவனிங்க, இப்படி பேசுகிறவர்கள் எல்லோரும் சத்தியத்தை அறியாதவர்கள். அதனால எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்குள்ள இருக்கிற வைராக்கியத்தை விட்டு கொடுக்கணும். உங்களுக்குள்ள இருக்கிற கோபம் எரிச்சலை விட்டு மனம் திரும்பணும். உங்களுக்குள்ள அன்பும் தாழ்மையும் இருக்கணும். உங்களுக்குள்ள நீடிய பொறுமையும் சகிப்புத்தன்மையும் இருக்கணும். இப்படி நல்ல நல்ல ஆவிக்குரிய கனிகள் சுபாவங்கள் உங்களிடத்துல காணப்படும் பொழுதுதான் நீங்க தேவனுக்கு சாட்சியா வாழ முடியும். உங்க கீழ்ப்படிதல் எல்லாருக்கும் கண்டிப்பா தெரியணும்.
உங்க கீழ்ப்படிதல் கண்டிப்பா தெரியும். கடந்த நாள்ல நான் ஒரு சின்ன வீடியோ பார்த்தேன். இவர் ராகுல் காந்தி இருக்கார், அவருக்கு என்ன வயசு இருக்கும்? ஒரு 50 வயசு இருக்குமா? ஆனா இந்த மல்லிகார்ஜுன கார்கே அப்படிங்கிறவர் யார்? அவருக்கு ஒரு 70-80 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்க, ஒரு மீட்டிங்ல ஸ்டேஜில் வந்து உட்கார்றதுக்கு ராகுல் காந்தி வராரு. இந்த மல்லிகார்ஜுன கார்கேங்கிறவர் அவர் கையை அப்படி பிடிச்சு திருப்பி முதுகுல ஏதோ தட்டுறார். உடனே ராகுல் காந்தி என்னன்னு தெரியாம அவர் திரும்பி இப்படி பார்க்கும்போது தான் அந்த சட்டையில ஒரு அழுக்கு இருக்கு. வயசுல சின்ன பையன் பார்க்கல பாருங்க, அவர் நான் வயசுல பெரியவருங்கிறத பார்க்கல. ஒரு கட்சிக்கு தலைமையா இருக்கிறவர் சின்னவரா இருந்தாலும் பாருங்க, அவருக்கு ஒரு தொண்டு செய்யும்படி எல்லாருக்கும் மத்தியில் அவர் தன்னை தாழ்த்துறார். இது எதுக்கு சொல்றேன்னா, கிறிஸ்தவ வாழ்க்கை அன்புள்ள வாழ்க்கை, தாழ்மையுள்ள வாழ்க்கை, கீழ்ப்படிதல் உள்ள வாழ்க்கை. பிரியமானவர்களே, நீங்க உச்சாணி கொம்புல ஏறி நின்றுட்டு நான் இப்படிதான் இருப்பேன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் கிறிஸ்துவின் பிள்ளைகள் அல்ல. தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். ஆகவே உங்க கீழ்ப்படிதல் எல்லாருக்கும் தெரியும்படி வாழுங்க. கீழ்ப்படிங்க, அப்பா அம்மாவுக்கு கீழ்ப்படிங்க, பெற்றோருக்கு கீழ்ப்படிங்க, உங்க ஆசிரியருக்கு கீழ்ப்படிங்க, உங்க ஊழியருக்கு கீழ்ப்படிங்க, வயசுல பெரியவங்களுக்கு கீழ்ப்படிங்க. அறியாம ஒருத்தர் உங்களை பேசினாலும் பொறுமையா அதை ஏற்றுக்கொள்ளுங்க. நீங்க ஆசீர்வதிக்கப்படுவீங்க. நம்ம ஜெபம் பண்ணுவோமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உமது பரிசுத்த கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். நாங்கள் கீழ்ப்படிதல் அற்ற வாழ்க்கை வாழாதபடி எங்கள் கீழ்ப்படிதல் எல்லாருக்கும் தெரிந்திருக்கும்படி சாட்சியா வாழ உதவி செய்யுங்க ஆண்டவரே. இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, கீழ்ப்படிதல் உள்ளவர்களாயிருங்க, கிருபையுள்ளவர்களாய் இருப்பீர்கள். ஆமென்.